இன்னைக்கு மார்கழி இரண்டாவது நாள். நம்ம திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை இரண்டாவது பாடல் கேட்கலாமா? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ராப்பகல் நாம் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதரமளிக்கே பேசும்போது எப்போதும் இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி சீச்சி இவையும் சிலவோ விளையாடி இயேசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யா மாறேலோர் எம் பாவாய் ஆரேலோர் எம் பாவாய்.
இப்போது நம்ம திருவெம்பாவை பாசுரம் 2ஓட அர்த்தத்தை பார்க்கலாமா? இந்த பாடலில் என்ன சொல்கிறா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது, அருமையான அணிகலன்களை அணிந்த என் தோழியே, ராப்பகலாக எங்களோட உட்காந்து பேசும்போது ஜோதி வடிவான திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையார் மேலே எனக்கு தான் அதிக பாசம் அப்படின்னு பேசுவியே, இப்போ நான் உன்னை நீராட அழைத்தா நீ ஏன் இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு தோழிகள்லாம் கேட்குறாளாம். அதுக்கு தூங்கிட்டு இருந்த தோழி எழுந்து, சீச்சி, இது என்ன பேச்சு, நான் ஏதோ கொஞ்ச நேரம் தூங்கி விட்டேன், அதுக்காக இப்படியா கேலி பேசுவீங்க, அப்படின்னு சொல்கிறாளாம். கண்களை கூச்ச செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமான வழிபடுறதுக்கு தேவர்களே முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் முடியலை. அப்படி இருக்க போது நம் வீட்டு முன்பே வந்து தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற சிவலோகத்தில் வாழும் நம்ம சிவன் திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன் நம்ம தேடி வரும் பொழுது நாம் எவ்வளோ தூரம் பாசம் வைக்கணும் அப்படின்னு நீயே புரிஞ்சுக்கொள் என் தோழியே அப்படின்னு சொல்கிற மாதிரி அமையிறது இந்த பாடல். அடுத்த பதிவில் நம்ம திருவெம்பாவையோட மூணாவது பாசுரத்தை பார்க்கலாம். நன்றி.